liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுக செய்தி தொடர்பு மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம் அஜீஸ்.
நாத்தாக்காவில் இருந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இன்றைக்கு ஒரு 3000க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து அவதூறு பேசுகிறாரு, திமுகவுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் ஒரு 3000 பேர் அதிலிருந்து விலகி திமுகவுக்கு வராங்க. முதல்வர் அவர்களும் அந்த விழாவில் பேசுகிறாரு, பெரியார் குறித்து விமர்சிப்பவர்களுக்கு பதிலடி கொடுக்குறாரு. அந்த கட்சி பேரை கூட நான் சொல்ல விரும்பலை, எந்த கட்சியிலேருந்து வராங்கன்னு பொதுவாக சொல்லுவாங்க, ஆனால் அந்த கட்சி பேரை கூட நான் பயன்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நாத்தாக்காவிலிருந்து திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அண்ணா அறிவாலயத்தில் இந்த இணைப்பு நிகழ்ச்சி நடக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொல்வதை போல், எங்களுடைய தலைவர் சொல்வதை போல், அந்த கட்சியின் பெயரையோ அல்லது அதற்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவரின் பெயரையோ கூட உச்சரிப்பதற்கு தகுதி இருக்கிறதா? அந்த அளவுக்கு அவர் மிக மோசமாக, அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மிக மோசமான, காட்டுமிராண்டித்தனமான, பிற்போக்குத்தனமான, வன்மையாக கண்டிக்கக்கூடிய அளவிற்கு கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு 3000 பேர் வந்து சேர்ந்திருக்காங்கல்ல, ஒன்று நிச்சயம். அவர் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பார்ல, 8% வாக்கு வாங்கிட்டேன், 8% வாக்கு வாங்கிட்டேன், தமிழக மக்கள் எனக்கு 8% பேர் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. பாத்துக்கிட்டே இருங்க, இந்த 8% மக்களும் மொத்தமாக அவரை விட்டு விலகி நம்முடைய திமுகவுக்கு வந்து சேருவார்கள் என்பது சர்வ நிச்சயம். அதுல ஒன்னே ஒண்ணுதான் நிச்சயமா சொல்லணும். ஏன்னா இவரை நம்பி இத்தனை ஆண்டுகளாக அவரோடு பயணித்தார்கள் இல்லையா, அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய அரசியல் கனவுகள், இது எல்லாவற்றையும் சிதைத்திருக்கிறார் அந்த ஒருங்கிணைப்பாளர். சென்னை 10ல இருக்க வேண்டியவங்க எல்லாம் இப்போ கட்சி தலைவர்கள், கட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னை 10னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் நிச்சயமா. கீழ்ப்பாக்கம் என்கின்ற பகுதி சென்னையில, அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள். நான் கீழ்ப்பாக்கத்தில் அந்த இடத்தில் இருப்பவர்களை கொச்சைப்படுத்தி பேசவில்லை. ஆனால் மனநிலை பிறழ்ந்த நிலையில் மிக சமீபத்தில் மிக மிக மோசமாக தந்தை பெரியாரை பற்றி, எல்லோரையும் பற்றி இன்றைக்கு ஒரு செய்தியாளரை எப்படி கொச்சையான வார்த்தையில் பேசியிருக்கிறார், அந்த இடத்துல மியூட் பண்ணி விட்டுருக்காங்கன்னா அவர் அப்படிப்பட்ட கீழ்த்தரமான சாக்கடை வார்த்தையை பேசுகிறார். அதுதான் இதுல நம்ம வன்மையா கண்டிக்க கூடியது. அதை தவிர மிக மிக மோசமாக பொய்களை அவிழ்த்து விட்டு கொண்டே இருக்கிறார். அந்த பொய்யை பத்தி செய்தியாளர் கேட்டா கூட அதை விடுங்க அப்படிங்கிறார். அப்படி நகர்ந்து போகிறார். முகத்துல ஒரு சின்ன குறுகுறுப்பு, ஒரு அவமான உணர்ச்சி, முகத்துல கருமை படிகிறது, தான் சொன்ன பொய் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது அப்படிங்கிற எந்த விதமான உணர்வும் இல்லாமல் இப்படி ஆணித்தரமாக பொய் சொல்லுகின்ற ஒருவர் எப்படி ஒரு கட்சியை வழிநடத்த முடியும்? இவருக்கெல்லாம் எதிர்காலத்து கனவுகள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் ஒண்ணு நிச்சயம் அஜீஸ், என்னன்னா இப்படி மிக மோசமாக போர்வையில் வடிகட்டிய பொய் சொல்பவர்கள், பெண்களை பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்குபவர்கள், பெண்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றுபவர்கள், பொருளாதார குற்றம் செய்பவர்கள், திரள் நிதி திரட்டுபவர்கள், இத்தனை பேரும் எங்கே போய் இணையலாம் என்றால் பிஜேபியில் இணையலாம். காரணம், பிஜேபியில் இருப்பவர்களுக்கு இத்தனை தகுதியும் இருந்தால்தான் அங்கே பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும். அப்படிங்கிறத நினைச்சு பார்த்தா இவர் இப்போது நாக்பூரின் அடிமையாக, நாக்பூரின் அடியாளாக மாறிவிட்டார். ஏற்கனவே அவர் வந்தப்பவே எல்லாருக்கும் தெரியும், இவர் அந்த பக்கத்தில் இருக்கின்ற நாக்பூரின் ஊதுகுழலாகத்தான் இருக்க போகிறார் அப்படின்னு. இது நாள் வரைக்கும் மூடி மறைச்சிட்டு இருந்தாரு. தமிழர்கள் மீது அக்கறை, தமிழ்நாட்டின் மீது அக்கறை, தமிழ் தேசியம் அது இதுன்னு பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயாச்சு. அதனால் இவர் இன்றைக்கு இவருடைய கட்சியை சார்ந்த 3000 பேர் வந்து திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்வதை போல், பொதுவாக எல்லோரும் தேர்தல் சமயத்தில் ஆளும் கட்சியிலிருந்து எதிர்கட்சிக்கு போய் சேருவார்கள். ஆனால் தேர்தல் வருவதற்கு இன்னமும் 15 மாத காலம் இருந்தாலும் திமுகவின் கொள்கை பிடிப்பில் நம்பிக்கை வைத்து எதிர்பக்கத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் நம்முடைய ஆளுங்கட்சிக்கு வந்து சேர்கிறார்கள் என்றால் இதுதான் திமுகவின் அசைக்க முடியாத நம்பிக்கை, கொள்கை பிடிப்பு, மக்கள் நல கொள்கைகளால் திமுக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளம்.
இப்போ அந்த விழாவில் துரைமுருகன் அவர்கள் பேசுகிறாரு, பெரியாரை பற்றி இப்போ சில இழிபிறவிகள் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது சம்மந்தமாக சீமான்ட்ட அவர்கிட்ட கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, கலைஞர் விமர்சிக்காததையா நான் விமர்சிச்சிட்டேன், பேரறிஞர் அண்ணா சொல்லாததையா பெரியார் குறித்து நான் விமர்சிச்சிட்டேன், ஒருவேளை அவங்கள தான் சொல்கிறாரு போல இருக்கு துரைமுருகன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த பொறுப்பில்லாத தனம், பொறுப்பில்லாத பதில்களைத்தான் இவர் திரும்ப திரும்ப கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். ஒண்ணு செய்யணும், இந்த ஊடகவியலாளர்கள் இவரை முற்றிலுமாக புறம் தள்ள வேண்டும். தமிழ்நாடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அது ஒன்றுதான் வழின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு தூரம் குப்பைகளை தினம் தினம் கேட்பதற்கு நாரசாரமாக இருக்கிறது. தந்தை பெரியார் அவரே சொல்லி இருக்கிறார், என்னுடைய கருத்துகள் மிக அதிகமாக பரவுவதற்கு கருத்தை ஆதரிப்பவர்களை தவிர எதிர்ப்பவர்கள் தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு. அதனால் அவரே சொல்லியிருக்கார் திரும்பவும், நான் சொல்கிறேன் என்பதனால் நீ அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே, உன் அறிவால் அதை சிந்தி விமர்சனம் செய், உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை பின்பற்று அப்படின்னு சொல்வாரு. ஆனால் இவர் செய்வது, இந்த ஒருங்கிணைப்பாளர் செய்வது என்பது மிக கொச்சைப்படுத்துவது. தமிழ்நாட்டின் சிந்தனையை அரசியல் வயப்படுத்தி, தமிழ்நாட்டின் மக்களை அரசியல் வயப்படுத்தி அவர்களுக்கு விடுதலையை பெற்று தந்த ஒரு பெரியவர் நம்முடைய தந்தை பெரியார். அவர் கொடுத்த சமூக விடுதலையால் தான் இந்த ஒருங்கிணைப்பாளரும் கூட இன்றைக்கு சமூகத்தில் ஒரு பிரஜையாக உலவிக் கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் இன்னமும் இவர்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருப்பார்கள்ங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவர் பெற்றுக் கொடுத்த விடுதலையால் தான் இவர் இன்றைக்கு கல்வி கற்று தலைவராக தன்னை நினைத்து கொண்டு வந்து நிற்கிறார். இல்லை என்றால் துண்டை இடுப்பில் கட்டி கொண்டு சொல்லுங்க சாமி அப்படிங்கிற ஒரு அடிமை வாழ்க்கையைத்தான் இவர் வாழ்ந்திருக்க முடியும். இவருடைய முப்பாட்டன்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அந்த நிலையில் இல்லாமல் இவருக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, பொருளாதார, சமூக உயர்வு கிடைத்திருப்பதற்கு ஒற்றை காரணி யார் என்றால் தந்தை பெரியார், அவருடைய சிந்தனைகள், அவருடைய சமூக நீதி போராட்டங்கள் என்பதை இவர் புரியல, படிக்கல, வாசிக்கல, தற்குறியாக இருக்கிறார். இவரை போலவே தற்குறியாக இருப்பவர்களைத்தான் தன்னுடைய கட்சியிலும் அவர் பல பதவிகளில் அமர்த்தி வைத்திருக்கிறார். ஊடக விவாதங்களுக்கு போகும்போது அந்த கட்சியிலிருந்து வருகின்றவர்கள் சொல்லுகின்ற அந்த தற்குறி விவாதங்களை கேட்பதற்கு நமக்கு காது கூசுகிறது. எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல், எந்த விதமான தரவும் இல்லாமல் வந்து நேரத்தை வீணடிக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் நேரம், தமிழக மக்களின் உழைக்கும் நேரம், தமிழக மக்களின் சிந்தனை நேரம் எல்லாவற்றையும் வீணடித்து சிதறடித்துக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுதான் மிக முக்கியமான உண்மை. அதனால இவர்கிட்ட போய் நீங்க யாராவது ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டு அதற்கு அவர் பெருந்தன்மையாக உண்மையை ஒத்துக்கொண்டு ஆமா நான் சொன்னது தப்புதான் என்னைக்காவது சொல்வார் நினைச்சீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஒரு பழமொழி உண்டு அஜீஸ், நம்ம தமிழ்ல, ஏதோ ஒன்னோட வாலை நிமிர்த்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாய் வாலை நிமிர்த்த முடியாது. அதே போன்றுதான் இந்த தற்குறிகளின் சிந்தனையையும் நாம் சரி செய்ய முடியாது. திரும்ப திரும்ப ஆனா எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருக்காங்க. அவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு நாள் பேசும்போதும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்கிறதான் உண்மை.
முதல்வரும் ஒரு பழமொழி சொல்கிறாரு, சூரியனை பார்த்து அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உங்களுக்கே தெரியும்னு சொல்லி கடந்து போகிறாரு. சீமான் சொல்கிறாரு, ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைஞ்சாதான் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. இதே பிரச்சாரத்தை நான் முன்னெடுப்பேன் ஈரோட்டில் அப்படிங்கிறாரு.
முன்னெடுக்க சொல்லுங்க. அங்க நிச்சயமாக எப்படி சூரியன் என்பது இரவில் கூட மங்காமல் அஸ்தமனமே இல்லாமல் தமிழ்நாட்டில் சூரியன் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது, உதித்து கொண்டிருக்கிறது, ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது. சூரியன் தான் தமிழ்நாட்டின் நிரந்தரமான அடையாளம் அப்படிங்கிறத அவருக்கு போய் சொல்லுங்க. ஈரோடு கிழக்குக்கு வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் அங்க எப்படி வரவேற்பு இருக்கிறது, எப்படி அவருடைய கட்சியின் அந்த வேட்பாளர் தோற்கடிக்கப்படுவார், மக்களே அதை விரும்ப மாட்டார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அந்த வேட்பாளர் போய் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டு அந்த காணொளிகளையும் பார்க்கிறோம். எந்த விதத்திலும் ஒரு சிந்தனை தெளிவு இல்லாமல், எந்த விதத்திலும் தன்னுடைய கருத்தியலின் தெளிவு இல்லாமல் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படியாக இன்னொன்னு விஷயம் தெரிய வந்தது இல்ல, இந்த மாதிரியாக அவருடைய வேட்பாளராக நிறுத்த வைப்பதற்கு கூட இவர் அவர்களிடம் நிதி பெற்றுக்கொண்டுதான் அவர்களை வேட்பாளராக நிறுத்துகிறார் என்பதும் சமீபத்தில் வந்த செய்தி. இதுக்கெல்லாம் மறுப்பாது சொல்லணும், இல்ல ஆமா நான் திரள் நிதி திரட்டினேங்கிறத சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் அதை விடுங்க அதை விடுங்கன்னு சொல்றது என்ன விதமான நியாயமான பதில்? அதை சொல்லுங்க. அதே மாதிரி பிஜேபியின் மாநில தலைவரை போலவே இவரும் திரள் நிதி திரட்டி தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். இவருடைய குழந்தைகள் இன்டர்நேஷனல் பள்ளியில படிக்கிறாங்க. இவர் தான் சொன்னார், தாய்மொழி தமிழ் தான் எனக்கு உயிர் அப்படின்ட்டு. என்னுடைய குழந்தையை அரசு பள்ளியில படிக்க வைப்பேன்னாரு, அதை மறந்துட்டாரு. அப்புறம் ஈழத்து விதவையைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னாரு. மிக சமீபத்துல மாவீரனோட சகோதரர் மகன் அவருடைய காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி லண்டனில் உள்ள ஒரு ஈழ விதவையை இவர் தொடர்பில் இருந்தார், பேசிக் கொண்டிருந்தார், அவரை திருமணம் செய்வதாக வாக்களித்திருந்தார் என்பதெல்லாம் தெளிய வருதுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதை தவிர தமிழ்நாட்டிலும் கூட ஒரு நடிகை திரும்ப திரும்ப காணொலி வெளியிட்டு இருக்காங்க, எப்படி இவர் அவரை பயன்படுத்தி கொண்டு ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிறது. இதுக்கெல்லாம் எப்படி காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறதா இப்ப பொதுமக்கள் கேட்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதனால நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சூரியனை பார்த்து என்று ஒரு பழமொழியை பயன்படுத்தி அதை நீங்களே கோடிட்ட இடங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் என்றால் அந்த அளவுக்கு மிக கொச்சையாக இந்த ஒருங்கிணைப்பாளர் நடந்து கொண்டிருக்கிறார். இவரை பற்றி பேசுவது அல்லது இவரை பற்றி இப்படி ஒரு காணொளி நாம் செய்வது என்பதே மிக மோசமான முன்னுதாரணம். ஆனால் இவருடைய முகமூடியை கிழித்தெறிந்து அந்த 8% மக்களும் தாங்கள், நீங்க அந்த காணொலி எல்லாம் பாத்தீங்களா? நாங்க கடந்த 2 முறையா நான் நாத்தாக்காக்கு தான் ஓட்டு அளித்தேன், ஆனா அதை நினைத்து நான் இப்போது அவமானப்படுகிறேன், தலைகுனிகிறேன் என்று அந்த மக்கள் கமெண்ட் போடுறாங்க. அந்த அளவுக்கு மிக மோசமாக வழிமுறைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவரை திரும்ப திரும்ப பேசி முகமூடியை கிழிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. மிக சமீபத்தில் திராவிடர் நட்பு பேரவையை சார்ந்த அண்ணன் சுபவீ அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தினார். அப்போது பேசிய ஒரு தோழர் அது என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் இவரை சொல்வதற்காக. அதுதான் சரியான வார்த்தை. அது என்று சொன்னால் கூட அது அந்த உயிரினத்தை கொச்சைப்படுத்துவது. ஆனால் அதை தாண்டி வேற என்ன வார்த்தை சொல்வது என்பது நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நாம் நாகரிகமான அரசியலுக்கு பண்பட்டவர்கள், நாகரிகமான பேச்சு முறைக்கு பண்பட்டவர்கள். எனவே இதை தாண்டி கீழான வார்த்தையை சொல்வதற்கு, இந்த ஒருங்கிணைப்பாளரை பற்றி சொல்வதற்கு வார்த்தை இல்லை நம்மிடம்.
இப்போ இந்த பிரபாகரனுடைய சகோதரன் மகனுடைய பேட்டியும் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு. அவரை சந்திச்சிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த புகைப்படம் வந்து அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, இவர் வந்து ஆமக்கறி சாப்பிட்டேன், அது சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன்னு சொன்னார். அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இவர் சாப்பிட்ருக்கலாம், ஆனால் பிரபாகரனோடு சமைத்து சாப்பிட்டாரு, சித்தியோட செஞ்சு கொடுத்தாங்க சித்தி, அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இது சம்மந்தமாக சீமான் அவர்களிடம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாரு அவர், நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் மறுப்பு சொல்லி அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு நான்லாம் பதில் சொல்ல முடியாது, என்னுடைய வெளிநாட்டு உறவுகள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி கடந்து போகிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இவர் இந்த மாவீரனோட சகோதரர் மகனும் வெளிநாட்டில் இருப்பவர் தானே, அவர் தானே தெளிவா பேசுறாரு. மிக மிக முக்கியமான காணொளி, மிக முக்கியமான ஒரு நேர்காணலா நாம அதை பார்க்கணும். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக தமிழக மக்களை முட்டாளாக்கி கொண்டிருந்தார் ஒருவர், அதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் அந்த நேர்காணலில் மறுதளிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இலங்கைக்கு போயிருக்கிறார், அங்கே உள்ள ஈழ மக்களை சந்தித்திருக்கிறார். அந்த போராட்டத்தை ஒரு காட்சி படிவம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக போயிருக்காரே தவிர நம்முடைய மாவீரன் அழைத்து அவருடைய சிறப்பு விருந்தினராக சென்றார் இல்லை அப்படிங்கிறத நேற்று அந்த காணொலியில பார்த்தோம். அது மாதிரி ஒரு தொழில்நுட்ப குழு வந்திருக்கிறது என்னும் போது அவரை சந்திப்பது என்பது ஒரு மரியாதை நிமித்தமான விஷயம். அதை மாவீரன் செய்தார் என்பதையும் அந்த காணொலியில் நாம் பார்க்கிறோம். அதை தவிர அவரே சொல்கிறார், மாவீரனோட சகோதரர் மகனே சொல்றார், மாவீரனை ஒரு ஷெஃப் அளவுக்கு இவர் குறைத்து விட்டார். அவர் என்னென்ன மெனு வேணும், என்ன காய்கறி வேணும், என்ன மாமிசம் வேணும் என்கின்ற அளவுக்கெல்லாம் இவர் எப்படி கட்டுக்கதைகளை பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருந்தார். ஆமைக்கறியை இப்படி சமைச்சு இப்படி சாப்பிடணுங்கிற மாதிரி எல்லாம் சொன்னார்னாங்க. ஆமைக்கறி என்பது, உடும்பு கறி என்பது அந்த ஊரில் நம்முடைய மாவீரனின் உணவு பழக்கத்தில் இல்லாத ஒன்று என்பதை நேற்று அவர் காணொலியில சொன்னாரு. அவர்கள் மிக அதிகமாக இட்லி சாப்பிட்டேன்னு வேற சொன்னார்ல, இட்லிக்கு உள்ள கறியை வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு எல்லாம், அது எல்லாமே பொய், புட்டு தான் நாங்கள் சாப்பிடுவது என்பதையும் அவர் சொல்கிறார். இந்த அளவுக்கு ஒரு மாவீரனை கொச்சைப்படுத்துகின்ற அந்த துணிச்சல் இவருக்கு எப்படி வந்தது, யார் கொடுத்தார்கள்? அப்படி என்றால் இவருக்கு பின்புலத்தில் இருந்து இயக்குபவர்கள் யார்? அதைத்தானே நம்ம பார்க்கணும். அதை தவிர இன்னொன்னு அஜீஸ், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நாம வார்த்தைக்கு வார்த்தை சொல்றோம், நாம தந்தை பெரியாரால் அரசியல் படுத்தப்பட்டவர்கள், நம்முடைய திராவிட சித்தாந்தத்தால் நம்முடைய பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய பேராசிரியர், நம்முடைய மானமிகு ஆசிரியர், இவர்களின் கருத்தியலால் நாம் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோம்னு சொல்றோம், அரசியல் தெளிவு இருக்குன்னு சொல்றோம். ஆனா ஒருத்தர் தமிழ்நாட்டில் இவ்வளவு மோசமாக இத்தனை ஆண்டுகளாக பொய்களை சொல்லி பொய்களை கட்டவிழ்த்து நம்மை ஏமாற்றி கொண்டிருந்தார் என்னும் போது இவ்வளவு நாள் நாம ஏன் ஃபேக்ட் செக் பண்ணல? அவர் சொன்னதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு பொதுவாக நகர்ந்து போனோம் இல்லையா? இப்ப வந்து இவ்வளவு பேசுறோம், அவருடைய முகமூடியை கிழிக்கிறோம். ஏன் ஆரம்பத்திலேயே இவர் சொல்வது எல்லாம் பொய், நான் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற நிலையில் தான் இவர் இருக்கிறார் அப்படிங்கிறத ஏன் நாம வெளிப்படுத்தல? இவ்வளவு தாமதமான வெளிப்பாடு எதற்கு அப்படின்னா இந்த 8% மக்கள் கூட இவருக்கு வாக்களித்திருக்க மாட்டார்கள் இல்லையா?
அவர் காணாமலே போயிருப்பாரு. அதைத்தானே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொல்கிறார். நேற்று கட்சியை ஆரம்பித்தவர்கள்லாம் முதல்ல கனவு காண்றதே முதல்வர் நாற்காலியை பற்றித்தான் அப்படின்னா, இந்த மாதிரி கனவு காண்பவர்களுக்கு சொல்ல வேண்டும், அரசியல் என்பது ஒரு நெடும் பயணம், நெடிய போராட்டம், மக்களோடு உடன் இருப்பது, மக்கள் நலத்தை பாதுகாப்பது, மக்கள் நலனை முன்னிறுத்துவது. அதை விடுத்து இவரும் சரி, பிஜேபியின் மாநில தலைவரும் சரி, பிஜேபியில் இருக்கின்ற பல உறுப்பினர்களும் சரி, தங்களுடைய வாழ்க்கையை செல்வ வளமாக்கி கொள்வதைத்தான் இந்த அரசியலுக்கு வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது நமக்கு நல்லா தெரியும். பிஜேபியின் மாநில தலைவர் என் மண் என் மக்கள் என்று பயணம் போய் எப்படி திரள் நிதி திரட்டினார்ங்கிறதுக்கு பல சான்றுகள் இருக்கின்றன. அப்படியாகத்தான் இவர்கள் அரசியலை ஒரு செல்வம் கொழிக்கின்ற அந்த நிலைக்கு தன்னை மாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர இவர்களுக்கு மக்கள் நலம் என்கின்ற எந்த விதமான அக்கறையும் இல்லை அப்படிங்கிறதா மிக முக்கியம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.